அடைந்தால் அதுவே நிஜமான வெற்றி. அந்த வெற்றி இந்த பொருட்கள்ல இல்லவே இல்லை, உலகத்தின் இன்பங்கள்ல இல்லவே இல்லை. ஏன்னா ஒன்ன நான் அப்படி படைக்கலன்ட்டான். உன் பாடி ஸ்ட்ரக்சரு, உன்னுடைய மைண்ட் ஸ்ட்ரக்சர் அப்படி இல்லை. நபிகளார் சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் கேட்ட செய்தி தான். ஆதமுடைய மகனுக்கு, ஆதமுடைய மகனுக்கு வாசகமே எப்படி ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. முகமதுடைய உம்மத்துக்குன்னு சொன்னா கூட ஒரு லிமிட்டுங்களாம், அப்படி சொல்லல. ஆதமுடைய மகனுக்கு அப்படின்னா உலகத்துல மனுஷனா பிறந்த எல்லாத்துக்கும் ஒரு தங்கத்தால் ஆன ஓடை ஓடிக்கொண்டிருந்தால் அப்படின்னா, அது ஓடிக்கொண்டிருந்தால் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அது அதை நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. ஓடிக்கொண்டிருந்தால்னா என்ன? தங்கத்தால் ஒரு ஓடை உங்களுக்கு சொந்தமாக இருந்தால், சரி ஓகே, சொந்தமாக இருந்தால் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க வாழ்க்கையில என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறீங்களோ, எதையெல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ, எல்லாத்துக்கும் வாரி வாரி இறைக்கலாம். எல்லாம் இந்த இந்த ஒரு தங்க ஓடை போதும். தங்கத்துல ஒரு ஓடை ஓடிக்கிட்டே இருக்கு. அது வறண்டு போன ஓடை இல்லை, தங்கம் நிரம்பிய ஓடை. தங்கம் நிறைஞ்சு அப்படியே ஒரு ஓடையில தண்ணி நிறைஞ்சு ஓடுற மாதிரி தங்கம் நிறைஞ்சு ஓடு. அள்ளி அள்ளி ஊத்துனா ஊத்துறதுக்கு தகுந்த மாதிரி தங்க பாலங்களா வந்துகிட்டே இருக்கு. தங்க நகைன்னு சொன்னா கூட பொருத்தமான சொல் இல்லை, தங்க சங்கிலின்னு சொன்னாலும் பொருத்தமானது இல்லை, தங்க மோதிரம்னு சொன்னாலும் பொருத்தமானது இல்லை, தங்க நெக்லஸ்னாலும் பொருத்தமானது இல்லை. ஏன்? நெக்லஸ்னா நெக்லஸோட சுருங்கிரும், செயின்னா செயினோட சுருங்கிரும், வளையெல்லாம் வளையத்தோட சுருங்கிரும், ஒட்டியானம்னா ஒட்டியானத்தோட சுருங்கிரும். ஆனா தங்க ஓடைனா அதை தூக்கி எந்த டையில ஊத்துனாலும் அந்த அதே மாதிரி நெக்லஸ் ஊத்துனோம்னா நெக்லஸா எதை வேணாலும் தங்கமாக்கலாம். ஒரு சொம்பு டை எடுத்து சொம்புல ஊத்துனா தங்க செம்பு, தங்க மைக்கு, தங்க ஃபேனு, தங்க சாமியானா, தங்க சேரு, என்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் தங்கம். அள்ளி அள்ளி ஊத்துற வேலை மட்டும்தான். அதுக்கும் மோட்டர் செட் பண்ணிட்டீன்னு வச்சுக்கோங்க, பேசாம பைப்பை பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். பிடிக்க பிடிக்க எதையெல்லாம் தங்கமாக்கணுமோ எல்லாத்தையும் தங்கம் ஆக்கிக்கிட்டே இருக்கலாம். அப்படின்னா எல்லாம் வாழ்க்கையில என்ன வேணாலும் வாங்கலாம். ஓடிக்கிட்டு வேற இருக்கு அந்த ஓடை. ஓடுற ஓடை சும்மா ஓடை இல்லை, அது குளம் இல்லை, குட்டை இல்லை, தேங்கி கிடக்கிறது இல்லை. ஓடு ஓடுதுன்னா அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. எடுக்க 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 அல்ல அல்ல குறையாத சுரங்கமாக வந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா நீ என்ன நினைச்சாலும் எல்லாத்தையும் அதை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஒரு குண்டுமணி தங்கத்துக்கு எவ்வளவு பிரயாசை, எவ்வளவு ஆசை, எவ்வளவு ஓட்டம், எவ்வளவு கற்பனை, எவ்வளவு எதிர்பார்ப்பு. உலகமே உங்களிடம் அப்படின்னு சொல்லலாம். வேற வார்த்தையில சொல்றதா இருந்தா உலகமே உங்கள்கிட்ட, செல்வமே உங்கள்கிட்ட. காரூனுக்கு அல்லாஹ்